ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. நன்று கருது நாளெல்லாம் வினை செய், கருமமே கண்ணாயிரு, நினைப்பது முடியும். ஆனந்த வணக்கம் மீண்டும் ஒரு முறை. மலேசியாவிலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. மலேசியாவில் நம்மளோட ஸ்ட்ரெஸ்ஸை, மனசில் இருக்கக்கூடிய மனபாரத்தை, மனத்தில் இருக்கக்கூடிய ஒரு அழுத்தத்தை வெளியேற்றுவதற்கு பல்வேறு விதமான விஷயங்கள் வச்சுருக்காங்க. லைக் மசாஜஸ், அதற்கப்புறம் என்டர்டைன்மெண்ட்ஸ் நிறையா இருக்குது. அதில் ஒரு முக்கியமான ஒரு என்டர்டைன்மெண்ட் என்ன அப்படின்னா, நமக்கு பிடிச்ச பாட்டை நம்ம ஒரு தனியாக ஒரு ரூமில் கத்தி கதறி என்ஜாய் பண்ணி பாடுவது. ஆமாங்க, கரோக்கி டிஜே அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் கேடிவி கான்செப்ட்னு வச்சுருக்காங்க. அந்த இடத்துல தான் இது இருக்கும். இது ஒரு லக்ஸரியான ஒரு பில்டிங். இந்த பில்டிங்கில் மேலே ஒரு பத்து தேட்டர் இருக்குது, கீழே நிறைய ரெஸ்டாரண்ட் இருக்குது. இடைப்பட்ட இடத்துல இந்த டிஜே கான்செப்டை வச்சுருக்காங்க. ஸோ அந்த கான்செப்டை நம்மளோட மக்களுக்கும் பதிவு பண்ணி அதன் மூலமாக ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி பஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லித்தரேன். வாங்க அப்படியே நம்ம போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேபின்ஸில் தான் இந்த சாங்ஸே வந்து வைக்கிறாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன கேபின்ஸ் நிறைய இங்கே வச்சுருக்காங்க. இந்த கேபின்ஸில் நம்ம போனோம் அப்படின்னா நிறைய சாங்ஸை வந்து ப்ளே பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. நிறைய சாங்ஸை வந்து ப்ளே பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி கேபின்ஸ் தான் இருக்குது. இதில் Chinese songs, English songs, Malay songs, Malaysia Tamil songs, நம்ம நாட்டு தமிழ் சாங்ஸ் எல்லாமே தனித்தனியாக வச்சுருக்காங்க. அதில் இப்போ நம்ம தமிழ் பாட்டு பாடக்கூடிய ஒரு டிஜேக்குள்ளே போய் அங்கே எப்படி ஸ்ட்ரெஸ் பஸ்ட்டை பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ நம்ம அதை பார்க்கலாம், நடங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா பழைய பாட்டு, புது பாட்டுன்னு எல்லா பாட்டுமே இருக்குது. அந்த பாட்டை பாடுறது அப்படிங்கிறது பயங்கர என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. நானும் அதில் ட்ரை பண்ணேன். இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தங்க அங்கே பாடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கே தெரியாமல் இதை போய் நம்ம காமிக்க போகிறோம். ஒண்டர்ஃபுல்லான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஏன் அப்படின்னா ஏஆர் ரகுமான், எஸ்பிபி பாலசுப்ரமணியம் ஐயா, இளையராஜா ஐயா பாடின பாட்டெல்லாம் நம்மளும் பாடுறோம். கேட்கற கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தாலும் ரொம்ப என்ஜாயபிளாக இருக்குது. இங்கே பாருங்க, இது ஒரு பத்தாவது மாடியில் இருக்கக்கூடிய ஒரு பில்டிங். ஒரு சூப்பரான லக்ஸரியான ஒரு ஃபெசிலிட்டி தராங்க. ரொம்ப நீட்டாக இருக்குது, ரொம்ப சேஃபாக இருக்குது, சவுண்ட் சிஸ்டம் சூப்பராக இருக்குது. இப்போ அதுக்குள்ளே போகும்போதே நீங்கள் அதை கவனிக்கலாம். இங்க பாருங்க, இதுதான் அந்த ஃபெசிலிட்டியோட ஸ்பெஷலே. So full of songs, full of எனர்ஜிஸோட இங்க டிஸ்பிளேல பார்த்தீங்க. ஜஸ்ட் ஷோ the வந்துருங்க. படிங்க. இப்போ நீங்க பாத்தீங்கல்ல ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி தான் இதோட இதே. அதாவது ஒரு அழகான மானிட்டர் வச்சிடுறாங்க. அந்த மானிட்டர்ல நிறைய டேட்டா பேசஸ் இருக்கக்கூடிய சாங்ஸஸ் இருக்கு. அந்த சாங்ஸ் ஸ்கிரீன்லையும் வருது, வேர்ட்ஸாகவும் வருது. அந்த சாங்ஸை நம்ம பாடலாம், ஆடலாம். அதற்கு அவங்க water bottles, popcorns, cool drinks அப்படிங்கிற மாதிரி எல்லாமே தராங்க. So full of enjoyment, full of stress busting. இதை ஏன் இங்கே சொல்றேன் அப்படின்னா, நிறைய பேர் மனம் விட்டு சிரிக்க, மனம் விட்டு பேச, இது ஒரு ரூம் தான். இது ஒரு கேபின் கேபினாக இருக்குது. நியர்பை இந்த மாதிரி கேபின்ஸ் வந்து ஒரு இருபது முப்பது கேபின்ஸ் இருக்குது. எல்லாத்துலேயும் ஃபேமிலி ஃபேமிலியாக வந்து இதை சந்தோஷமாக கொண்டாடுறாங்க. அதுவும் சைனீஸ் நியூ இயர் காட்டிக்கு நிறைய சைனா மக்கள் அவங்க நாட்டு பாடல்களை பாடிக்கிட்டு இருக்காங்க. மனம் விட்டு பேச, மனம் விட்டு அழுக, மனம் விட்டு கத்த, மனம் விட்டு பாடினா மனசு லேசா இருக்கும். அந்த கான்செப்டை இவங்க டிஜிட்டலைஸ் வச்சுட்டு சூப்பராக வச்சிருக்கிறாங்க. நீங்களும் மலேசியா வந்தா கண்டிப்பா இந்த கேடிவி டிஜே கான்செப்டை பயன்படுத்துங்க. மலேசியா வர முடியலன்னு பரவாயில்லை, உங்க வீட்டுல சன் மியூசிக்ல போடுற பாட்டை பார்த்தே கத்தி கதறி என்ஜாய் பண்ணுங்க. மனசு லேசா இருக்கும், மைண்டு லேசா இருக்கும். அதுவும் கான்பிடண்டான சந்தோஷமான பாட்டை பாடுங்க என்பதை உங்களுக்கு பதிவு செய்வதற்காக தான் இந்த விஷயத்தை பதிவு பண்றேன். பாடுவோம், ஆடுவோம், கொண்டாடுவோம். ஏனென்றால் இந்த அற்புதமான அற்புதமான வாழ்க்கை கொண்டாடுவதற்கு மட்டுமே. திண்டாட்டம் இருந்தாலும் பரவாயில்லை, ஆனந்தமாக கொண்டாடுங்கள். அதுவே உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களை கொண்டு வரும் என்பதை இந்த பதிவின் மூலமாக பதிவிடுகின்றேன். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.